உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் தற்குறி அண்ணன்
இந்த புலிக்குடி மாத்தந்தே எனக்கே போட்டு இது உண்மையா அப்படின்னு கேட்டா, ஆமா சபாஸ் சூப்பர் அப்படிங்கிறாங்க.
ஜெகதீஷ் அண்ணன் ரொம்ப மனசு உடைஞ்சிட்டாரு போல. இப்பெல்லாம் எந்த பேட்டியில பார்த்தாலும் seeman பாசிச அரசியல் செய்கிறார், அதை செய்கிறார், இதை செய்கிறார். மே 18 கூட்டமே இல்லை, கூட்டமே இல்லை. நாங்களாம் பெருமையா பேசிக்க மாட்டோம், எங்களுக்கு 8000 பேர் தான் வந்தாங்க. அப்படி உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும். இப்ப பொய்யா பேசுறாங்க. அந்த சேரு ஒரு ஆள் உக்காந்தா இவ்வளவு அகலம் இவ்வளவு நீளம் இருக்கும். எதுக்கு நான் இந்த அளவுக்கு ஏன் இறங்கி வரேன்? இந்த அளவுக்கு ஏன் இறங்கி போறேன்? ஏன்னா காசுக்காக போய் இந்த அளவுக்கு நாம இறங்குவாங்க. உனக்கு வெக்கமாவே இல்லையாண்ணே? என்ன இருந்தாலும் முன்னாள் அண்ணனா போயிட்ட, என்ன பண்றது? இப்ப தற்குறி அண்ணனால போயிட்ட. நீ ஒரு கட்சிக்கு போயிட்டனே, அங்க போய் அந்த கட்சி வளர்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணினே. அதை விட்டுட்டு ஆனா ஊனா உக்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற. நாம் தமிழர் கட்சியே இப்படித்தான், seeman சீமான்னாலே இப்படித்தான். கேட்டா எளிய மகன் சொல்லுவாரு, அவரு சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு. ஏனே நீ சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறியானே இப்ப? என்ன சொன்ன? நீ சந்தோஷமா தான் நான் வாழ்ற, சொகுசா தான் நான் வாழ்ற, பஸ்ஸு கூட காசு இல்லாம நடந்தானே வந்து இந்த பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற. சொல்லுனே. கட்சியை விட்டு வெளியில போனவொன்னே அப்படியே கொஞ்ச நாள் ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பான்ற மாதிரி அப்படியே டை கூட அடிக்காம அப்படியே இப்படி வெள்ள முடியோட இப்படி வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. கொஞ்சம் திமுக வந்து பணம் இறங்கணும்னு ஆள் பாருங்களேன், அப்படி சும்மா பல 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 பலன்னு ஆயிட்டாரு. ஏன்னா தினைக்கும் குறைஞ்சது 2 பேட்டியாவது ஒரு கொடுக்கணும். அதுல நாம் தமிழ் கட்சியும் தம்பிங்களை பத்தியும் சீமானை பத்தியும் தவறா பேசணும். இதுதான் திராவிடம். இப்படிதான் மாத்தும். பணத்துக்கு ஆசைப்பட்டவன் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு தமிழ் தேசிய எதிராகவே பேச வைக்கும். பணத்துக்காக போய் ஏன்னா இப்படி வாயை வாடகைக்கு விடுற? உன்னால சீமானை நினைக்காம இருக்கவே முடியாது. எளிய மகன்னு சொல்றாரு, ஆனா 3 லட்ச ரூபாயில தான் வீடு வாடகைக்கு இருப்பாரு.
எந்த எளிய பிள்ளையும் 3 லட்சம் ரூபாய் வாடகையில் வீட்டில் தங்குவதில்லை. எந்த எளிய பிள்ளையும் 60 லட்சம் ரூபாய் காரில் போவதில்லை.
ஏன்னா முதல்வருக்கு எத்தனை காரணம் இருக்குது சொல்லுனே? மக்கள் தலைவர்னு சொல்றாங்க. மக்கள் தலைவருக்கு எதுக்குன்னு பல காரு? அதை கேளுனே. அதெல்லாம் கேட்க மாட்டியா? சரி, நீ இப்போ ஒரு கட்சியில சேர்ந்துக்கிறீங்க, அந்த தலைவர் ஆட்டோல போக வேண்டியதானே, சைக்கிள்ல போக வேண்டியதானே, அவருக்கு எதுக்குண்ணே காரு? என்னன்னே நான் இது எனக்கே ஒரு டவுட்னே. இப்ப நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த திராவிட கட்சிகளையோ இந்த சின்ன சின்ன இருக்கிற கட்சிகள் எல்லாம் நம்ம விமர்சனம் பண்றனே, அப்ப நம்ம வாயில சோறு தும்பனே. இப்ப ஆப்போசிட்ல போய் எதிரி கூடிய கை கோர்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி திட்டுறியானே, எங்கனே திங்கிற? இல்ல நீ திங்கிறதுக்கு பேரு தான் சோறானே, ஏன் இப்படி பேச வைக்கிற? எல்லோரும் தேர்தல் நெருங்குற கட்டத்துல மாநாடு போட்டா அந்த கட்சியோட ஸ்ட்ரென்த்து எவ்வளவு இருக்குதுன்னு காட்ட தான் அந்த கூட்டம் போடுவான். ஆனா உனக்கே தெரியும்னே, மே 18 நாம எதுக்காக வருஷம் வருஷம் அந்த கூட்டம் நடத்துறேன்னு அந்த கூட்டத்தை கொச்சையா ஏன் பேசுற? அங்க ஆள் வந்தாங்க வரல, அங்க ஆளே இல்லைங்க. எங்க அண்ணன் தனியா பேசினாரு. உனக்கு எங்கனே குத்துது, உனக்கு எங்க குத்துது? அப்புறம் நீ எதுக்குண்ணே மே 18க்கு உங்க கட்சி நடத்துற மாநாட்டுக்கு வாங்க வாங்க, மழை பேஞ்சாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளாம் வந்து தோட்டாமலையில் நின்றவர்கள், இந்த இயற்கை மலை என்ன பண்ணுன்னு எதுக்கு நான் கெஞ்சினேன்? ஏன்னா நீ கூட்டத்தை காட்டணும், காட்டலாம் உங்க அப்பா ஸ்டாலின் ஒரு ரிவீட் அடிச்சிருவாங்க. அதனாலதான் இப்ப Naam tamilar katchi நடத்தின கூட்டத்தை கூட்டம் இல்ல கூட்டம் இல்ல கூட்டம் இல்லைன்னு கதறாங்க. ஏன்னா வாங்கின காசு இவங்க கரெக்டா கூவணும் இல்ல, இல்ல எலும்பு துண்டு அந்த சைஸ்ல போட்டுருக்காங்க, வாயில கவ்விக்கிட்டு வந்து இவங்க நடத்தின கூட்டத்தை அதிகமா காட்டணும், Naam tamilar katchi நடத்தின கூட்டத்தை கம்மியா காட்டணும். அதுதான் இவங்களோட அசைன்மெண்ட். அதனாலதான் வந்து உக்காந்துக்கிட்டு தொடர்ச்சியா நானும் பாக்குறேன், அவர் நடத்தின நிகழ்வுல கூட்டம் இல்ல கூட்டம் இல்ல கூட்டம்னு கதறாங்க. ஏன்னா வேற பொழப்புந்த போய் பாருன்னு, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையானே சொல்லுனே பார்க்கலாம். தம்பி இப்படி பேசுறது தயவு செய்து நீ நினைச்சுக்காதனே, உன்னை திட்டுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குனே, ரொம்ப வருத்தமா இருக்குனே. I am சாரினே. நம்மளை கொன்னாங்கனே, 1.5 லட்சம் பேர்த்த கொன்னாங்கனே, அது கணக்கு தெரியல, மறைச்சிட்டாங்க, இனத்தையே அழிச்சாங்கனே. அப்ப இவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க. ஆனா இவங்க துணை போனாங்க போனோம், அது வேண்டானே. இவங்க ஆட்சியில் இருந்தாங்களா இல்லையானே? இவங்க நினைச்சிருந்தா தமிழ்நாடு முழுவதும் கடையெடுப்பு நடத்தி மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்கலாமா, காட்டியிருக்க கூடாதானே? நீ சொன்னே, ஒரு வீணா போன தலைவன் செத்தாலே ஒரு ஊருக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்துறாங்கனே, கடை அடிக்கிறானே, பஸ்ஸை ஓட மாட்டேங்கிறாங்கனே, பஸ்ஸை ஓட விட மாட்டேங்கிறாங்கனே. நம்ம இன நேது அப்ப இது ஆட்சியில் தானே இருந்துச்சு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லாமல்லனே. அதை விட்டுன்னு ஒரு பந்தல போட்டு பந்தல கடியை படுத்திட்டு இருக்கிறாங்கனே, அந்த கட்சியில கை கோர்க்கிறாருனே இந்த வாழ்வுரிமை கட்சி, அதோட போய் நின்று அதுல வர காசுல சோர்த்துங்கிறியா நீ? கோவம் வரும், நீ கோவம் வரும், புரியுதானே? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு இப்படிதான் உன்னை பேசணும்னு தோணுதுனே. ஏன்னா அண்ணன் இல்ல, முன்னாள் அண்ணன், இப்ப நீ தற்குரிய அண்ணன். சரிண்ணே, அது கூட வேணானே. இப்ப இந்த கட்சினே திமுக கட்சினே காங்கிரஸோட தானே கூட்டணி, சரி இது கூட விடுப்பா, தமிழ்நாட்டு உள்ள கட்சினே உன்னோட மனநிலைமைக்கு நான் வச்சுக்கிறேன், நீ முட்டு கொடுப்பீங்களா இந்த திமுக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு. சரி இது வந்து விட்டுறனே, இது வேண்டானே. ஏன்னா இந்த கட்சினே காங்கிரஸ் கட்சி கூட தானே கை கோர்த்துட்டு இருக்குது. சொல்லுனே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையானே? உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையானே? நீ உண்மையாலுமே தமிழ் தேசியத்தை நேசிக்கிற, ஆதரிக்கிற, ஈழம் தான் எங்களின் உயிர் நினைச்சிருந்தீங்கன்னா மயிர் மாரி அங்க போய் சேர்ந்திருப்பியானே? கோவம் வருமா வராதானே? நீ அங்க உக்காந்துக்கிட்டு எங்களை பத்தி தப்பா பேசக்கூடாது இல்லனே. எங்க அண்ணன் உன்னை என்னனே பண்ணாரு? இல்ல எங்க கட்சியில இருக்கிறவங்க தினைக்கும் இப்படிதான் உன்னை பேசிட்டு இருக்காங்கண்ணே. ஏன்னா நீ கட்சி விட்டு வெளியே போய் எத்தனை நாள் ஆச்சு, நாங்களாம் ஒரு உன்னை பத்தி ஏதாவது பேசியிருப்போமானே? நீ உச்சகட்டமா எங்களை வந்து வார்த்தையால குத்துறனே. மே 18 நூல் உனக்கு என்ன பண்டிச்சுனே சொல்லு, என்ன பண்டிச்சு? நீ ஏன் வந்து கதற, கூட்டல்ல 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 கூட்டல்னு ஒவ்வொரு காணொலி இதையே தான் பேசுற. உனக்கு வேற டாபிக்கே இல்லையா? நீ சொல்லுனே, வேற டாபிக்கே இல்லையா? என்ன நீங்க கூட்டணி வச்சுக்கிற கட்சியில ஒருத்தர் 20 பெண்களுக்கு பாலியல் கொடுமை பண்ணிருக்கிறானே, அது மட்டும் இல்லைன்னே அவங்கள வச்சு புரோக்கர் வேலை பார்த்துருக்கிறானே, எவ்வளவு பெரிய கேவலமான செயல். அந்த கூட்டணி நீ விட்டுட்டு வெளியே வர வேண்டாமா? நீ தமிழ் தேசிய மேல அக்கறையா இருந்திருந்தீனா, இல்ல என் உசுரே ஈழம் தான் நினைச்சிருந்தீங்கன்னா, ஏப்பா காங்கிரஸோட இருக்கக்கூடாதுண்ணா, நம்ம தனியா வந்துடலாம், நம்ம வேற யாரு கூடயும் போக தேவையில்ல, நம்ம தனியா வந்துடலாம்னு நீ சொல்லணும்னே. அப்பதான் நீ உண்மையான தமிழ் தேசியவாதி. நான் தேர்தல் கூட்டணி தான். தேர்தல் கூட்டணினா மட்டும் என்னனே? தேர்தல் கூட்டணினா என்னனே எனக்கு புரியலனே. நீ புதுசால ஒரு விளக்கம் கொடுத்து உருட்டுறீங்க, அதெல்லாம் சத்தியமா ஏத்துக்க முடியல. அது எப்படி தெரியுமா நினைக்குது? திமுகவோட கூட்டணி வைப்பது தேர்தல் கூட்டணி, அது ஓட்டு அரசியல், கொள்கையோட கூட்டணி இல்லையா? எப்படி நான் புரியலன்னு? பணத்துக்கும் பதவிக்கும் என் இனத்தை கொன்னவனோட கட்டி புடிச்சுக்குவேன், ஆனா கொள்கைன்னு வரப்ப நீங்க என் எதிரி அப்படின்னு வெளியே நின்று கூவுவேன் அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்க சொல்றது எப்படி சொல்றது, வேண்டாம், அதை கடந்து போயிடும். அது அவங்களோட கூட்டணி நிற்கிறது அவங்களோட விருப்பம், நம்ம அதை பெருசா பேச வேண்டாம். ஏன்னா நம்ம பேசுறது ஜெகதீசன் தான், அவ்வளவுதான் நம்ம பேசணும். மற்றவங்களாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நீயுமே இப்ப போயின்னு அவங்களோட ஐக்கியமாயிட்ட, நீ அவங்க கட்சிக்கு சாதகமா எதையாவது பேசிட்டாங்க போனேன், எங்க கட்சி அப்படி, நாங்க வானத்தை தொடுவோம், நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், எங்களுக்கு கோடிக்கிறவங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க, அப்படி ஏதாவது உருட்டுனே, இந்த பக்கம் வராதன்றே. சீமான் பாசிச அரசியல் பண்ணுகிறார். அவர் சின்னத்தை பார்த்தீங்களா? அவரே சின்னம்மா.
பாசிஸ்ட் தான் அப்படி சொல்லுவாங்க. என்ன பண்ணி சின்னத்துல கூட உங்க மூஞ்ச போட்டு வச்சிருக்கீங்களா?
ஏனே உனக்கு எரியுது எரியுது சொல்லுனே, ஏனே உனக்கு எரியுது? உன்னோட வயித்தெரிச்சு அந்த கண்ணுல தெரியுதுனே. இதுதானே வன்மங்கிறது, வன்மம் வன்மம். காசுக்காக நீங்க பயணிச்ச கட்சி தலைவரையே இப்படி பேசுறீங்களேனே, இதுக்கு மேல நீ என்னென்ன ஆக போற? இதுதான் உச்சக்கட்ட துரோகி செயல். பாரு, கட்சியில் இருக்கிறவங்க அண்ணன் அண்ணேங்கிறாங்க, கட்சி விட்டு போனோம்னா துரோகின்றாங்க. ஓ, கட்சியை விட்டு பல பேர் போறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. போறவன் எல்லாம் போய் வெவ்வேறு கட்சியில சேர்ந்துங்கிறான், அவன் பொழப்ப பாத்துறாங்க. ஆனா நீ ஏன் திரும்பி வந்து எங்களை பேசுறன்னு தான் மேட்ரு. நம்மளுக்கு தெரியும் இவன் தான் எதிரி எதிரி கட்சின்னு, அவங்களோட போய் சேர்ந்துக்குவீங்களா? அவன் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு மாமாவோட பாக்குறது, மீடியா முன்னாடி உட்காந்து அவர் வந்து போலி தமிழ் தேசியம் பேசுகிறார், அவர் இளைஞரை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிறார், மே 18 நூல கூட்டமே இல்லை, அவர் டம்மி, இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை. அது நீ கடைசியா ஒண்ணு சொன்ன பாரு, ஏன்னா இப்படி வாய கலர்ற,
நீங்க வந்து அடுத்த விஜயகாந்த் ஆயிட்டு இருக்கீங்கிறது தெரியல. உங்களை பார்த்து யாரும் இப்ப பயப்படல, உங்களை பார்த்தா காமெடியா பாக்குறாங்க.
இவரு இப்படி காமெடி ஆக்கிட்டு இருக்கிறாங்களாம், அவருக்கு தெரியலையா அவர் அடுத்த கேப்டன் விஜயகாந்த் தான். நோ போன ஓ தமிழ்நாட்டே தெரியும் யார் இப்ப கோமாளின்னு. உங்களெல்லாம் ஏவி விட்டாரு பாரு ஒருத்தர், அவருக்கெல்லாம் தேவையில்லாத பணத்தை விரயம் பண்றாருன்னு நினைக்கிறேன். உங்களால ஒரு புடுங்க முடியாதுனே. ஏன்னா நாங்க பல கோடி போட்டு தேர்தலை சந்திக்கிறோம். நாங்க வருத்தப்படுறதுக்கு போனே. மக்களுக்கான அரசியல், மக்கள் விருப்பப்பட்டா எங்க அண்ணன் முதல்வர், புரியுதா? ஆல்ரெடி இப்பயே பாதி மக்களை முடிச்சு விட்டாங்க இந்த திமுக அரசு சித்திரவதை இந்த ஆட்சியில. ஆனா வெக்கமே இல்லாம அந்த கட்சியில கொடுக்குற காசை வாங்கிட்டு நீங்க வந்து எங்க கட்சி பேசுறீங்க. இதுல விஜயகாந்த் ஐயா மாரி இவர் காமெடியை மாத்துறாங்களா முயற்சி பண்றீங்க, அது தோல்வியாகுதுன்னு சொல்லணும். அதுதான் உங்களுக்கு வைத்தெரிச்சல், கதறீங்க எல்லாம் வந்து சின்னடா இவரை எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு. எப்படி பண்ண முடியும்? எங்களை மாரி பல பேர் இருக்கிறான். போனேன் உன்னை மாரி கேவல கட்டு வாழ்றதுக்கு நாங்க இப்படி வாழ்ந்துட்டு போறோம். ஏன் மண்ணுக்கு எது எங்களால முடிஞ்சிட்டு சரி, என் உடம்பு திங்கிற மண்ணுக்கு விசுவாசம் வந்துட்டு சாவுறேன். உன்னை மாரி மானங்கட்ட பொழப்பு, ஈத்தர பொழப்பு, காட்டி கொடுக்குற பொழப்பு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம சாவு உன்னை மாரி தரித்திரமா இருக்கக்கூடாது, ஒரு சரித்திரமா தான் இருக்கட்டுமே. இந்த மண்ணுக்காக வாழ்வோம். கருமாந்திரம் முடிச்சு பணத்தை கட்டி பிடிச்சி என்னத்த ஆக போகுது? சரிண்ணே, நீ வாழ்க, உன் கட்சி வாழ்க, உன் திராவிடம் வாழ்க, உன் காங்கிரஸ் வாழ்க. நாங்க தமிழ் தேசியம் எப்படியோ போறோம். நீ கூவு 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 கூவோ கூவு, பாத்துக்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். பேசக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். சின்னம் கொடுத்தது அவருக்கு வன்மம், அந்த வெறி அதில் தெரியுது. அதை விட இவர் காமெடியா மாத்திட்டாங்களாம். இப்போ அவர் வந்து அடுத்த விஜயகாந்தம். இதெல்லாம் ரொம்ப ஓவர் இல்லை. அப்புறம் இவரை இன்னும் நம்ம பதம் பார்க்காம இருந்தா அது தப்பு. அதனாலதான் அண்ணனை கொஞ்சம் பேசுவோம், ஒன்றும் தப்பு இல்லை. அவர் ஒன்றும் புனிதர் கிடையாது. அவர் இப்போ புரோக்கர் வேலை தானே பார்க்குறாரு. அதனால பேசுனது எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. இல்லை யாராவது நீங்க உங்களுக்கு நான் பேசுனது மன கஷ்டமா இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ஓகே, நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம்.